பூ மட்டும் எடுங்க. ம், அக்கா வந்துட்டாங்க. பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிருங்க. போடுங்க வடகாசி, போடுங்க பாத்திரத்தை கொடுங்க வடகாசி. நல்லா முருங்கை பூ வேட்டையாடுறீங்க.
நல்லா வேட்டையாடுதோம் நாங்கள்.
ஆ வேட்டையாடுங்க வடகாசி. மரத்துக்கு மேலே ஏறி பறிச்சிருங்களா? ஹாய் வணக்கம் வீவர்ஸ். இப்போ வடகாசி அம்மாவும் ரஹமத் அக்காவும் முருங்கை பூ பறிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பறிக்கிற பூவை வச்சு நம்ம ஸ்டைலுக்காக முருங்கைப்பூ சாதம் செய்ய போகிறாங்களாம். என்ன செய்ய போகிறோம்? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம ஸ்டைலுக்கு ரஹ்மத் அக்காவும் பேரனும் வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு முழுமையாக சமையல் செய்கிறது நம்ம பேரன் தான் செய்ய போகிறாரு. எனக்கும் பேரன் தானே? உங்கள் பேரை சொல்லுங்கள்.
ஆமாம்,
முகமது அர்ஷத்.
முரு முகம்மது அர்சத். அக்கா பேர் எல்லாத்துக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரிஞ்சதா. ஏன்னா கீரையை வச்சு நீங்கள் செஞ்சுருக்கீங்க. முருங்கைக்கீரைலாம் போட்டு, முருங்கை பூ கீரைலாம் போட்டு நிறையா உலகத்துக்கே செஞ்சு கொடுத்த மாதிரிலாம் பெரட்டில் செஞ்சுருக்கீங்க.
நிறைய அதுதான்.
இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்க?
இன்றைக்கி முருங்கைப்பூ சாதம் செய்ய போகிறோம்.
முருங்கைப்பூ சாதம் செய்ய போகிறீங்களா?
ம்.
அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கீங்க?
முருங்கைப்பூ எடுத்து வச்சுருக்கோம் கழுவி.
ஆ
வேறு இந்த அரிசி ஊற வச்சுருக்கோம்.
சரி.
வேறு கேரட்டு, பேபிகார்ன், இது காலிஃப்ளவர், உப்பு, சிறுபருப்பு ஊற வச்சுருக்கோம்.
ம் சரி சரி. ஆ ம் ம் ம்
தக்காளி, மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு, எண்ணெய்.
என்ன சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கீங்க. அதான் முதல் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னீங்க.
ஆ.
இப்போ சொல்கிறது கொஞ்சம் கூச்சப்படுறீங்க. இருந்தாலும் வாங்க செய்யறதை பார்க்கலாம் இல்லையா?
ஓகே.
சரி வாங்க செய்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் கண்ணாடி பாத்திரத்தில் செய்ய போகிறீங்க அப்படியா?
ம்.
நெய் அடுப்பு எடுத்துட்டாரு.
அடுப்பு பொருத்தியாச்சு.
இதுக்கு வந்து நெய் போட்டு செஞ்சோம்னா நம்ம வீகன்லாம் சாப்பிட முடியாதான் அவங்க சொன்னது. அதனால் எல்லாரும் சாப்பிட்றதுனால சாதாரண சமையல் எண்ணெய் போட்டு தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் என்ன தேவைக்கு ஊற்றிக்கங்க. இந்த கண்ணாடி பாத்திரத்தில் செய்யலாமா? ஒன்றும் செய்யாதா?
ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது.
ம்.
நல்லா இருக்குது தீ எறிகிறது பார்க்குறதுக்கு. எண்ணெய் சூடு வர்றது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எடுத்து வச்சுருக்காங்க. அதை போட்டுக்க போகிறாங்க. எண்ணெய் சூடாகுனதில் தாளிப்பு சாமானை போட்டாங்க. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்க போகிறீங்க. என்ன
வெங்காயத்தை போட்டுக்க போகிறோம்.
நிறைய இருக்குது வெங்காயம்.
ம்.
வெங்காயம் போட்டால் ருசி நல்லா இருக்கும்னு சொன்னீங்க.
ம்
சின்ன வெங்காயம் அதுவும் போட்டிருக்கீங்க.
ம்.
ஆ
நல்லா வேகட்டும்.
இப்போ வந்து வெங்காயத்துக்கு உப்பு போட போகிறீங்க இல்லையா?
இப்போ போடுவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வருது. இப்போ என்ன போட போகிறீங்க?
இஞ்சி பூண்டு போட போகிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறீங்க என்ன?
ம்.
ம்
ஆ போடுங்க போடுங்க.
நல்லா கிளறி விட்டுக்குவோம். தக்காளி வெட்டி பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம்.
ஓகே. இதுக்கு வந்து காரம் வந்து இந்த பச்சை மிளகா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ ப தக்காளியும் பச்சை மிளகா வெந்து வரும்போது பார்க்கணும் என்னக்கா?
ஆமாம்,
இப்போ தக்காளி வெந்து வருது. இப்போ என்ன போட போகிறீங்க?
சிறுபருப்பு நல்லா ஊற வச்சதை போட போகிறோம்.
ஓ, சிறுபருப்பு ஊறினதை போட போகிறீங்க.
ம். போட்டு நல்லா கிண்டிக்கிடலாம்.
ஆ, கிண்டுறதுக்கு ஒரு ஆள், போடுறதுக்கு ஒரு ஆள்.
பார்க்கறதுக்கு ஒரு ஆள்.
ஆ ஆ இப்போ என்ன போட போகிறீங்க?
இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் போட்டுக்கிறோம்.
ஆஹா.
அப்புறம் அடுத்து பேபிகார்ன், கேரட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து விட்டுக்கிறோம்.
ம். ஓ, எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு. ஓகே, கிண்டுங்கக்கா. ஒவ்வொரு பாத்திரத்தையாக முடிய முடிய அவர் கொண்டு போய் வச்சிடுறாரு கிச்சனில்.
ஆமாம், வேலை முடிஞ்சிரும்ல.
ம், வேலை முடிஞ்ச நல்லா க்ளீனாக நல்லா சுத்தமாக வேலை செய்கிறாரு. உங்கள் நன்னியம்மா ஒழுங்காக செய்யலைன்னா சொல்லுங்கள், இப்படி செய்யக்கூடாது அப்படின்ட்டு.
ஆ, முருங்கை பூ போடுவோம்.
ஓ, காய்கறி கொஞ்சம் வெந்து வரும்போது முருங்கைப்பூ லேட்டாக போடுறீங்க.
ஆமாம்,
ஆமாம்.
ஏன்னா காய்கறி கொஞ்சம் கேரட்லாம் கொஞ்சம் வேக தாமதமாகும், அதனால்.
வேகணும்ல, நேரம் ஆகும்ல, அதனால
ஏ, அழகாக இருக்குக்கா. இதை அப்படியே ஒரு பிரட்டுற மாதிரி வச்சு சாப்பிட்லாம் உங்களுக்கு.
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
சப்பாத்திக்கு உள்ள ரோல் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம்.
வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ஆ, புதுசாக தான் செய்கிறீங்கக்கா.
ஸ்மெல்லு.
ஓ, வாசம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களா? கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள் தா, என் காது வேறு கேட்க மாட்டேங்கு.
ம்,
வாசம் நல்லா இருக்கு.
வாசம் நல்லா.
ம தாளிக்கும் போதே வாசம் நல்லா இருந்துச்சுக்கா. இப்போ ஓரளவு வெந்து வருது. இப்போ என்ன செய்ய போறீங்க?
நம்ம தேங்காய் உறைஞ்ச தேங்காய் பால் கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ஓ, உறைஞ்ச தேங்காய் பாலா?
ஆ
ஓ, தேங்காய் பால். சில சமயம் சமைக்கும்போது கொஞ்சம் தேங்காய் பால் கூட வந்துச்சுன்னா எடுத்து உரைய வச்சிருவீங்க என்ன?
ஆ.
ஓ, நானும் இதே தான் சிங்கப்பூர்லேயும் செய்வேன். இப்போ வந்து என்னக்கா போட போகிறீங்க?
ஊற வச்ச அரிசியை போட போகிறேன்.
ஓகே, பயம் இல்லாமல் போடுங்க, பயந்துட்டே போடுற மாதிரி இருக்குக்கா. கொட்டி விட்ருங்களேன் சீக்கிரமா. சட்டி சின்னதாக இருக்க, பத்துமாக்கா? கண்ணாடி பாத்திரம்
பத்துமா இருக்கும்னு நினைக்கேனா.
பத்துமா இருக்குமா? இப்போ நல்லா கிண்டி விட்டுறணும் என்ன? எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டீங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு கப் அரிசி எடுத்தீங்க.
ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி.
ஓகே, முதல் தேங்காய் பால் வச்சுருந்த கப்பில் வந்து நீங்கள் அப்படியே தண்ணி அளந்து ஊற்றுறீங்க.
ஆமாம், கலந்து ஊற்றுவேன்.
இந்த அரிசி வந்து சாதாரணமாக நம்ம சாதம் வீட்டுக்கு வடிக்கிறது அந்த அரிசி தான்.
வீட்டுக்கு வைக்க சா இல்லை, வீட்டுக்கு வைக்க அரிசி.
இது பாஸ்மதி அரிசி இல்லை. ஆ சரி, ம் சரி ஊற்றுங்க. ரெண்டு கப் ஊற்றியாச்சு.
ரெண்டு கப் ஊற்றியாச்சு.
சரி, நல்லா கிண்டி விடுங்க. அப்போ ம் மூடி வைக்கணும் என்னக்கா?
நல்லா கிளறி விட்டுக்கிட்டு உப்பு போதுமான அளவு போட்டிருக்கோம். காணாட்டை கொஞ்சம் உப்பு போட்டு
மொதல் வெங்காயத்துக்கு தானே உப்பு போட்டிருக்கீங்க?
போட்டிருக்கோம்.
ஆ, பார்த்துக்கணும் என்ன?
அதான் பார்த்துக்கிட்டு காணாட்டை போட்டுக்கிறணும்.
ஆ, பார்க்க அழகாக இருக்குக்கா கலரு.
கலர் நல்லாயிருக்கு.
ஆ, பாருங்க, உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்போ மூடி வேக விடணும், அவ்வளோதான்.
மூடி வேக விடணும்.
மொத்தம் ஆயிரக்கணக்கான முருங்கைக்காய் இருக்குது.
என்னது
ஆயிரக்கணக்காக முருங்கைக்காய் உள்ளே இருக்குது.
ஆயிரக்கணக்கா? உப்பு போடணுன்னா சொல்லுங்கள், போட்டுடலாம்.
கொஞ்சம் உப்பு போடணும்னு நினைக்கிறேன்.
ம், போடுங்க அப்போ, அவ்வளோதானே, நினைக்கக்கூடாது.
நிறைய போட்டுறாத.
ரஹமத்தக்கா மக வந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க.
எல்லாம் போதும், சூப்பராக இருக்குது.
எல்லாம் போதும் என்ன?
ஓகே,
இப்பவுமே சூப்பராக இருக்கா? நீங்கள் சொல்லுங்க பாப்பா.
எல்லாம் இருக்குது. தண்ணியில் எல்லாம் பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்குது.
கா உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் இருக்குது.
சூப்பராக இருக்கா? அந்த தண்ணியில எல்லாம் இருக்கு.
தண்ணியிலே எல்லாம் இருக்குது.
இப்போ என்னக்கா செய்ய போகிறீங்க?
எலுமிச்சஞ்சாறு
ஓகே.
கொஞ்சம் ஊற்ற போகிறீங்க என்ன?
கொஞ்சம் ஊற்ற போகிறேன்.
ம், நல்லா இருக்கு.
அப்போ தானே எல்லாம் சேர்ந்து ஒன்று போல் வரணும்ல.
ஆஹா, ஆமாம். இல்லை மசாலா எதுவுமே இல்லை என்னக்கா?
எதுவுமே இல்லை, மசாலா எதுவுமே இல்லை.
ம்,
பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு.
வெங்காயம், இஞ்சி பூண்டு,
Baby corn.
மற்ற எல்லாம் காய்கறி, முடிஞ்சது அதிகமான அளவுக்கு முருங்கைப்பூ.
காய்கறி, முருங்கைப்பூ.
ஏன்னா அதோட சாதம் அங்கே போய் முருங்கைப்பூ மட்டும் அதிகம் போட்டிருக்கீங்க.
முருங்கைப்பூ மட்டும்.
இப்போ மூடி வைக்க போகிறீங்க இல்லையா?
ஆமாம், மூடிக்க போகிறேன்.
மூடி வச்சுருங்க.
ம், வேகட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
சரி, கொஞ்சம் நேரம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். முருங்கைப்பூ சாதம் வெந்துட்டுருக்குது. இதுக்கு வந்து சைடிஷாக என்ன செய்ய போகிறீங்க?
உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம்.
ஓ, உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா இருக்கும் என்ன?
ஆ ம் அதுக்கு வந்து ஜீரகப்பொடி, கார்ன்ஃப்ளவர், மைதா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, வேறு இது கடல மாவு, கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு.
ஓகே, அதுக்கு என்ன பொருள் வச்சுருக்கீங்க? சீரகப்பொடி, ம் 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 கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு. தேவையான பொருள் முக்கியமாக உருளைக்கிழங்கு. அது வந்து தோல் சீவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவி வச்சுருக்கீங்க இல்லையா?
ஸ்லைஸ் பண்ணி ம்
நல்லா வட்ட வட்டமாக சீவி வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ செய்யுங்க பார்ப்போம்.
உப்பு போட்டுக்கிறோம்.
ம் உப்பு எல்லாம் எல்லாம் எடுத்து வச்ச எல்லா பொருளையும் போட்டுக்க போகிறீங்க.
இது எல்லாமே போட்டுக்கிறோம். மிளகாத்தூள் பொடி உங்கள் தேவைக்கு அளவு போட்டுக்கோங்க.
உரப்புக்கு தக்க என்ன
ம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க.
தேவைக்கு போட்டுக்கணும் என்ன? ஓகே, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் கலந்து விட்றோம்.
ஆமாம், எங்கிறது எல்லாம் கலந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
சரி, ம் எல்லா பொருளும் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துக்கணும் என்ன?
ம்
ஈரம் இல்லாட்டி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம்
நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நேரத்தில் தண்ணி விடும். அதனால் அப்படி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா ரேசாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. நல்லா கலந்த பிறகு பார்ப்போமே. உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து சாதம் வெந்துட்டுருக்கு, அதை நம்ம பார்க்குறோம். உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாக்கிட்டு இருக்கீங்க.
எண்ணெய் வச்சுருக்கோம்.
இது நல்லா கலந்து வச்சு ஒரு கால் மணி நேரம் ஆகுது என்ன?
ம்
சரி போடுங்க. அந்த சாதமும் ரெடி ஆகிட்டு இருக்குது, லேசாக தம்மில் இருக்குது. அவங்க போடட்டும். இங்கெல்லாம் உட்காந்து அவங்க ஒருத்தங்க டீ குடிச்சிட்ருக்காங்க, ஒருத்தங்க வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. எல்லாத்தையும் ஒரே ஈடாக போடலாமா, கொஞ்சம் கொஞ்சமாக போடணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் போடணும்.
ம்
சாதம் திறங்கக்கா வைப்போம்.
சரியா இருக்கு.
சாதம் நல்லா வெந்து வருது. எனக்கா பொல பொல நல்லா இருக்குது.
வெந்து வருது, சோறு நல்லா வெந்து வருது.
ம் Namma Style முருங்கைப்பூ சாதம் தயாராயிட்டு.
ரெடி.
நான் என் வாழ்க்கையிலே முத முத முருங்கைப்பூ சாதம் இதுதாக்கா பார்க்குறேன்.
கண்ணா போ
ஆமாம், உலக்க அரிசி போட்டிருக்காங்க. அந்த காய்கறி எல்லாம் போட்டதுனால சாதம் வந்து மேலே வரைக்கும் நல்லா வந்திருக்குது. நானும் முத கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். அந்த புளிப்பு அந்த காரம் எல்லாமே ரொம்ப லைட்டாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு வாசம், அந்த பூவோட வாசம், அந்த தேங்காய் பாலோட ருசி, அது எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்குது. எப்படிக்கா இந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு கற்றுக்கிட்டீங்க? இதை முன்னாடி எனக்கும் சொல்லி கொடுத்துருக்கலாம்ல.
இப்போ சொல்லி தந்துட்டேன்,
எப்படி சொல்லி தந்துட்டீங்களா?
வெந்துருச்சா?
இன்னும் இதை கற்றுக்கங்க.
கற்றுக்கலாமா?
ம்,
அப்போ இப்போ தம்மில் போட்டாச்சு, அடுப்பு அடைச்சிடலாம்.
அடுப்பு அணைச்சிடலாம்.
என்னக்கா எல்லாம் ரெடி ஆகிட்டு நல்லா மொழி விட்டுட்டாங்க பார்த்தீங்களா?
நம்ம
ஓகே, தயாரானதை அடுப்பை அடைக்க போகிறீங்க. சரி, அடைச்சி விட்ருங்க போங்க கையால்.
நல்லா இருக்கா?
எப்படி எப்படி பாருக்க உருளைக்கிழங்கு?
சூப்பராக இருக்கு.
ம் ம் நல்லா இருக்கேண்ணா.
வெந்துட்டான்னு பார்த்தேன், வெந்துட்டு.
இதே போல் எல்லா உருளைக்கிழங்கையும் அவர் கலந்து வச்சுருந்தால பொரித்து எடுத்துக்கோங்களேன்.
இப்போ வடகாசி பாட்டிக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்க போகிறாருன்னா சாப்பிட்டு பார்த்து அவங்க ருசி சொல்ல போகிறாங்க.
ஆமாம் ஆமாம். டே ஆமாம்.
ருசிக்கு தானே கொஞ்சம் தான்.
ருசிக்கு தானே, ருசி நல்லாயிருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும்.
ஆ, கிழங்கு எடுத்துக்கோங்க. இன்னும் வேணால் எடுத்துக்கலாம் வடகாசி.
போதுமா? மணக்கெல்லாம் முருங்கைப்பூ வாசமாக இருக்குமா?
ஆ, நல்லா வாசமாக இருக்குது. ம், நல்ல வாசமாக இருக்குது.
இந்த எனக்கு எப்படி மணக்குன்னா, இந்த நம்ம சோறு பொங்குவோமே நெய்ச்சோறு, அது மாதிரி மணக்கு, அந்த சுமல் வருது.
ஆ ம் ஆ நெய் நெய் சோறு மாதிரி.
ஆ, மணக்கு என்னம்மா, அது மாதிரி தானே?
ம், ஆமாம், சாப்பிடுங்கப்பா. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
ஆ, பாருங்க, சுமல் வருது.
ம், அந்த மாதிரி நெய் சோறு மாதிரியே வாசமாக இருக்குது.
ஆ, வாசம் இருக்குது எனக்கு. பூ வாசனை வேறு.
பூ வாசம் வேறு, நெய் நெய் சோறு மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்கா?
ம், அழகா இருக்குது, நெய்சோறு மாதிரி சூப்பராக செஞ்சுட்டிய.
ஆ, ஆனால் எண்ணெய்லாம் ஒன்றும் இல்லை தானே?
எண்ணெல்லாம் இல்லை, சோறு பொங்கி வடித்தது மாதிரி இருக்குது.
ஆ, வடிச்ச மாதிரி இருக்குது அவ்வளோ.
ஆமாம், காய்கறி போட்டாலும் சோறு பொங்கி வடித்தது மாதிரி இருக்குது.
ம்,
என்னம்மா பொல்லு பொல்லுன்னு இங்கே பாருங்க,
ஆமாம். ம்,
அதில் பூ எப்படி இருக்கு?
பூ நல்லா இருக்கு.
பூ முருங்கைப்பூவும் சாதமும் ஒன்றா கலந்ததுனால பூ தனியாக எடுக்க முடியல.
முருங்கைப்பூ.
என்ன வடகாசி?
எடுக்க முடியல, காங்கலை.
ம், காங்கலை எல்லாம் சாதத்தோட கலந்துருச்சு.
ஆ, கலந்துருச்சு.
ம், ஆமாம், தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது.
என்ன பாருங்க. ஆமாம், பூவில் இல்லை.
சும்மாவே சாப்பிட்லாம் வெறும் சாதம் கூட. என்ன
ஆ, வெறும் சாதம் கூட சாப்பிடலாம், குழம்பு ஒன்றும் வேண்டாம். ஆமாம்.
எனக்கு காய்கறி அதில் தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்ததுனால
ஆ,
வெந்துருச்சு.
சும்மாவே கூட சாப்பிட்லாம்.
சும்மா சாப்பிடலாமா? நல்லாயிருக்கு.
ம், சரி சாப்பிடுங்க வடகாசி. நல்லா செய்கிறாரு என்ன?
ஆ,
நல்லா செய்கிறாராம். கிழங்கும் நல்லா இருக்கு என்ன?
ம், நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்,
உப்பு உரப்பு குழம்பு நல்லாயிருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்கு. பாஸ் பண்ணிட்டீங்க. நம்ம ஸ்டைலுக்காக அர்சத் புதுவிதமான சமையலை செஞ்சு காட்டினதுக்கு நன்றி. அவர் முருங்கைப்பூ சாதமும் உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவும் செய்து காட்டினார். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.